வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வணக்கம் ஐயா.
வணக்கம்ங்க.
ஐயா, நம்ம tamizh thamarai tv நிகழ்ச்சியில உங்ககிட்ட சில கேள்விகள் முன்வைக்க போறோம். என்ன கேள்விகள்னா, திருமணம் பண்றவங்க வந்து பொதுவா அந்த 10 பொருத்தம் மட்டும் கரெக்டா இருக்கா, அது பார்த்தாலே போதும் அப்படின்னு நினைச்சு இந்த 10 பொருத்தத்துல பார்த்து கல்யாணம் பண்ணிடுறாங்க. இந்த 10 பொருத்தம் மட்டும் பார்த்து கல்யாணம் பண்ணா இந்த கல்யாண வாழ்க்கை வந்து திருமண வாழ்க்கை வந்து சிறப்பா அமையுமா?
திருமண பொருத்தங்கிறது அது இதில் பார்த்து பார்க்கறது விட்டுருங்க. சும்மா ஷாப் போர்டில் பார்த்துட்டு அதில் காட்டுறதுல காட்டு சொல்லக்கூடாது. முக்கியமான பொருத்தங்கள் குறைந்தபட்சம் ஒரு 6 பொருத்தங்கள் இருந்தால் செய்யலாம். அதிகபட்சமாக 8 பொருத்தம் 9 பொருத்தம் இருந்தால் அது ரொம்ப சிறப்பானது. தின பொருத்தம் முக்கியமாக இருக்கணும். தினம் இல்லை என்றால் கணம் இருக்கலாம். தினம் இருந்தால் தினைக்கும் நேருக்கு நேர கணவன் மனைவி சந்திக்கக்கூடிய பொருத்தம் தின பொருத்தம். கணம் இருந்தால் கொஞ்ச நாள் வெளில இருக்கலாம், இல்லை தனக்கு இங்கே இருக்கலாம், அப்படி கூடிய போயிட்டு போயிட்டு வர மாதிரி அப்படிங்கிறத குறிக்கும். யோனி பொருத்தம் என்பது ரொம்ப சிறப்பானது. யோனி பொருத்தம் இல்லைன்னா தயவு செய்து இணைக்காதீங்க. ஏன்னா குழந்தை பாக்கியத்துக்கு அது வாய்ப்பு கொடுக்காது.
இந்த யோனி பொருத்தம் தாம்பத்தியம் மெயின்.
தாம்பத்தியம், ஆமாம், தாம்பத்தியங்கிறது தான் குடும்ப உறவு, கணவன் மனைவி உறவுன்னு சொல்லக்கூடியது தாம்பத்திய உறவு.
அப்போ யோனி பொருத்தம் இல்லைன்னா பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க.
பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது, இணைக்கவே கூடாது.
சரிங்க, அடுத்த பொருத்தம்.
அடுத்து வந்து ரச்சு பொருத்தம். ரச்சு என்பது ஒரு கழுத்து ரச்சு, பாத ரச்சு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லாம் வரும். அதை நட்சத்திரத்தை வச்சு அதை கண்டுபிடிச்சி நம்ம சொல்றது. கழுத்து ரச்சு ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி இருந்தால் அதை இணைக்கக்கூடாது. தலை ரச்சுவே ரெண்டு பேருக்குமே தலை ரச்சு வந்தால் அதை இணைக்கக்கூடாது. அதை கொஞ்சம் பார்த்து நம்ம செக் பண்ணி இணைக்கணும். ஏன்னா அது வந்து உயிர் சம்பந்தமான விஷயங்கள். ரச்சு அப்படிங்கிறது அதை குறிக்கும். ராசி அதிபதி அப்படின்னா ஒரு இலக்கா பொண்ணு கொடுக்குறோம், பொண்ணு எடுக்கிறோம், அந்த பொண்ணு கொடுத்த இலக்கில் உறவே இல்லை அப்படின்னா அந்த ராசி அதிபதி பொருத்தம் இருக்காது. இல்லைன்னா அந்த மாதிரி நடக்காது. சொல்ல புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
இப்போ ராசி அதிபதி பொருத்தம் ஏன் இருக்குன்னு பார்க்கணும்னா, பொண்ணு கொடுத்த இலக்கில் எடுத்த இலக்கில் போக்குவரத்தாக இருக்கணும். அந்த ராசி அதிபதி இல்லைனாக்கா ஏதோ கொடுத்துட்டோம், அது வாட்டுக்கு திருப்பணும், அவ வாட்டுக்கு அவ இருப்பா, இவ வாட்டுக்கு இருப்பாங்க. ரொம்ப அதிக நட்பை கொடுக்காது அந்த ராசி அதிபதி. அது இருந்தால், ராசி அதிபதி பொருத்தம் இருந்தால் மட்டுமே அதிக நட்பை உங்களுக்கு கொடுக்கும்.
அடுத்தது ஐயா,
வேற என்ன சார் நீங்க கேக்குறீங்க?
மொத்தம் எத்தனை பொருத்தம் இருந்தா பண்ணலாம் சொல்லிருக்கீங்க ஐயா?
குறைந்தபட்சம் 6 பொருத்தம் கன்ஃபார்மா இருக்கணும்.
என்னென்ன பொருத்தங்க ஐயா அது?
அது தினம் அல்லது கணம்.
ம்.
யோனி, ராசி அதிபதி, ரச்சு பொருத்தம், வேத பொருத்தமும் ரொம்ப முக்கியமா பார்க்கணும்.
ம் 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 ம்
ஏன்னா வேத பொருத்தம் இருந்தா தான் கணவன் மனைவி சண்டை சச்சரவு போட்டுக்க மாட்டாங்க.
ம்
இந்த வேதம் இல்லாம இணைச்சிங்க அப்படின்னா சண்டை நாரிடும் ரெண்டு பேருக்கும்.
ம்.
அது அவசியமா நம்ம கவனிக்கணும்.
இப்ப இந்த 6 பொருத்தம் இருந்தா உத்தமம்னு சொல்றீங்க.
முக்கியமானது குறைந்தபட்சம்.
குறைந்தபட்சம் 6, அதிகபட்சம் எத்தனை?
ஆமா, அதுக்கு அதிகபட்சம் ஒரு 8 9 இருந்தா ரொம்ப ரொம்ப சிறப்பானது.
சிறப்பான.
ஆமா, அதோடய விட்டுறக்கூடாது.
ம். சரிங்க. இந்த பொருத்தம் மட்டும் பார்த்து திருமணம் பண்ணா அந்த அவங்களுடைய இல்வாழ்க்கை வந்து சிறப்பா அமையுமா?
சிறப்பு அமைங்கிறத விட நம்ம ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் ஒன்னா வச்சு ஒப்பிட்டு ஆராய்ச்சி பண்ணணும்.
ம் ம். ஓ, ஆய்வு செய்யணும்னு சொல்றீங்க ஜாதகத்தை.
ஆமா ஆமா, அதை நல்லா ஆய்வு செய்யணும்.
ஆணோ பெண்ணோ அவங்க யாரு திருமணம் ஆக போதும் அவங்க ரெண்டு பேரும் ஜாதகத்தையும் ஆய்வு செய்துதான் வந்து ஒரு திருமணத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆய்வு செய்யணும். மாங்கல்ய பலத்தை நல்லா இருக்கான்னு கவனிக்கணும்.
ஓஹோ. ம்
புத்திரஸ்தானத்துல குழந்தை பாக்கியத்தை ரொம்ப கவனிக்கணும்.
ம் ம்
அந்த மாப்பிள்ளைக்கு வீரியஸ்தானம்னு ஒண்ணு இருக்கும்.
ம்
அதை சில பேர் பொதுவா பார்த்துட்டு விட்டுருவாங்க.
ம்
அந்த வீரியஸ்தானம் நல்லா இருக்கா, அது சுவர் பார்வை இருந்தா நல்லா இருக்கும்.
ம்
அசுப பார்வை இருந்தா அந்த வீரியத்தன்மையை அவங்களை குறைச்சிரும்.
ம்
அதே மாதிரி பெண்ணுக்கு பார்க்கும்போது பெண்ணுக்கு சுக்கிரன் எடுத்துக்கணும்.
ம் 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 ம்.
அந்த சுக்கிரங்கிறது கர்ப்பப்பை, அதை நம்ம உன்னிச்சு கவனிக்கணும். அப்புறம் கல்யாணம் பண்ணி குழந்தை இல்லையே அப்படின்னு பின்னாடி வருத்தப்படுறாங்க, அதெல்லாம் காரணம் தான். அது சுக்கிரன், பெண்ணுக்கு சுக்கிரனையும் ஆணுக்கு வீரியஸ்தானத்தையும் இதை கண்டிப்பா நம்ம பார்த்தே ஆகணும்.
அது ஜாதகத்துல தான் பார்க்க முடியும்னு சொல்றீங்க.
ஜாதகத்துல பார்க்கணும். பொறுத்த இருக்கிறத மட்டும் விட்டுறக்கூடாது.
ம்
இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, பாதகாதிபதி அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு.
ம் ம் ம்
அது வந்து மக்களுக்கு அவ்வளவா தெரியாது.
ம்
சோதிட பார்க்குறவங்களுக்கு, அதில் அனுபவம் உள்ளவங்களுக்கு ஓரளவு அதை கண்டுபிடிச்சு சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ம் ம்
ஜாதகம் பார்க்கும்போது முக்கியமா ரொம்ப ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது பாதகாதிபதி வலுவா இருக்குதா அப்படிங்கிறத நம்ம கவனிச்சு தான் நம்ம பொண்ணு மாப்பிள்ளை இவளையும் பார்த்துட்டு கடைசியா பாதகாதிபதி இணைக்கணும்.
ம் ம் ம்
எப்படி இருக்குன்னு பார்த்து அதை செக் பண்ணி அதுல பாதகாதி வலுவா இருந்தால் அதை இணைக்கவே கூடாது. பொண்ணு அழகா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு, எங்க குடும்பத்துக்கு ஏற்ற மருமக அப்படின்னு போய் இறங்கிடக்கூடாது.
ம் ம் ம்.
பாதகாதிபதிங்கிறது என்ன? பாதகத்தை செய்யக்கூடிய அதிபதி. அதனாலதான் பாதகாதிபதி வலுப்பெறவே கூடாது.
அப்படி வலு பெற்றால் என்ன?
பாதகாதிபதி வலுப்பெற்றால், வலுப்பெற்று ஸ்தானப்பலம் பெற்று சுபர் பார்வையும் இருந்தால் அதனுடைய தசா காலங்களிலோ இல்ல புத்தி காலங்களிலோ மரணத்தை நிகழ்த்திவிடும்.
ம் ம் ம்.
இல்லை என்றால் மரணத்துக்கு நிகழ்ந்த துன்பத்தை நிகழ்த்திவிடும்.
ஓ.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்ம ஒரு ஜோதிடத்தை பார்க்கறத நீங்க ரெண்டு ஜாதகத்தை பார்க்காம இருக்க மாட்டாங்க.
ம் ம்.
பார்க்குற வரைக்கும் நல்லது. என்ன காசான ஒரு 5000 செலவாக முடிய உங்களுக்கு ஒருத்தர்கிட்ட பார்க்கறத விட 2-3 பேர்கிட்ட பார்க்கறது உங்களுக்கு கொஞ்சம் மன திருப்திக்கு நல்லா இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க.
ஓ.
எனக்கு தெரிந்த கான்செப்டை நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்.
ம். சரிங்க ஐயா. அப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, அந்த பொருத்தம் மட்டும் பார்த்து திருமணம் பண்ணக்கூடாது, ஜாதகத்தையும் ஆய்வு பண்ணணும்னு சொல்றீங்க.
ஆமா, கண்டிப்பா நிச்சயமா ஆய்வு பண்ணி ஆகணும்.
கரெக்டுங்களா? ம்.
ஆய்வு பண்ணி ஆகணும்.
அப்படி பார்த்து கல்யாணம் பண்ணா அந்த அவங்களுடைய இல்வாழ்க்கை வந்து சிறப்பா அமையும்னு சொல்றீங்க.
ஆமா, அதை பார்க்கணும். லக்னாதிபதி பலமா இருக்கான்னு பார்க்கணும்.
ம்ஹும்.
என்ன லக்னாதிபதி வலுவா இருக்கான்னு பார்க்கணும். ராசியாதிபதி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். கலத்திர ஸ்தானாதிபதி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இவ்வளவு விஷயங்கள் இருக்குது.
ம்ஹும்.
சும்மா 10 நிமிஷத்துல பார்த்துட்டு பொருத்தம் இருக்கா அப்படின்னு சொல்ல முடியுமா?
ம்.
சொல்றாங்க சில பேர்.
ம்.
சில நம்ம இருந்தாலும் நல்லா ஒரு மணி நேரம் ஒரு அரை மணி நேரமா அதை எடுத்துக்கணும். டயத்தை எடுத்துக்கிட்டு நம்ம நல்லா ஆய்வு செய்யணும். ஆய்வு செஞ்சு வர்ற மக்கள்கிட்ட நல்ல விதமா பதில் சொல்லணும். அப்பதான் நமக்கு ஒரு பேர் கிடைக்கும், அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். இங்க பார்த்தா அவங்கள்ட்ட இங்க நல்லா இருக்கு, அங்க நல்லா இருக்கான் அப்படிங்கிறத அப்ப வந்து சொல்லணும்.
ம்.
நமக்கு அவங்க 4 பேர் அடிச்சு நம்ம 4 பேர் பார்க்க வரணும். அந்த மாதிரிதான் ஜோசியர்கள் இருக்கணும். 10 வருஷமாவே ஜோதிடம் கைரேகெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். சும்மா விளையாட்டுத்தனமா அப்படி போறது. நான் வந்து ஏற்கனவே வந்து டிரைவர் தான். ஆமா, சும்மா டிரைவருக்காக டீ சாப்பிட போவோம். ஏன்னா என் ராசிக்கு சொல்லுவோம், ராசிக்கு இப்படி கேட்பாங்க. ஒரு ரக்கெல்லாம் வந்து டீ சாப்பிட போயிருந்தா ஒரு அம்மா டீ போட்டுருந்தாங்க. அவங்களும் என்ன பண்ணாங்க, என்னுடைய ராசிக்கு சொல்லுங்க ஐயா அப்படின்னாங்க. உங்க ராசிக்கு உங்க வீட்டுக்காரர் பக்கத்துல இருக்க மாட்டாருமான்னு சொல்லி, அதெல்லாம் கிடையாது, எங்க வீட்டுக்காரர் என்ன இருந்தாலும் வீட்டுக்கு வந்துருவாரு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஆனா அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லம்மா, நீ பையன் பக்கத்துல இருந்திருக்கான், எனக்கு தெரியும். நான் அன்னைக்கு தான் முதல் முதல்ல கடைக்கு டீ சாப்பிட போறேன். அவங்க என்ன சொன்னாங்க, அந்த பையன் சொன்னாப்புல, அங்கிள் எங்க அம்மா போய் சொல்றாங்க, நான் பிறந்த உடனே எங்க அம்மா விட்டு எங்க அப்பா ஓடி போயிட்டாங்க அப்படின்ட்டான். சரி, அப்ப எல்லாருமே நம்பி, அப்ப நம்ம சொல்றது கான்செப்ட் கரெக்டு தானே. நான் ஜாதகத்தை பார்க்கல, அவங்க ஏதாவது டீ சாப்பிட போனா 2-3 டிரைவர் என் கூட வந்தவங்க சொன்னாங்க, கேட்டாங்க. அதுக்கு பிரச்சனை அந்த அம்மாவும் கேட்டாங்க, அவங்ககிட்ட சொல்லி கரெக்டா இருக்கு அப்படின்னாங்க. எல்லாருமே சொன்னா நீங்க ஜாதகம் பார்க்க கடையை போட்டு உட்காருங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. சரி, மக்களுக்கு 4 நல்ல விஷயத்துக்களை நம்ம சொல்லுவோம், எனக்கு தெரிஞ்ச விளக்கங்கள்ல நல்ல வளங்களை நம்ம சொல்லுவோம்.
இப்ப நீங்க வந்து ஜோதிடம் வந்து முறையா படிச்சிருக்கீங்களா ஐயா? அது?
ஆமா சார், சோதனை படிச்சிருக்கேன் சார்.
ம்.
போரூர்ல படிச்சேன், சென்னை போரூர்ல படிச்சு, ஸ்ரீஹரி சோதரத்துல படிச்சு, 3 எக்ஸாம் வச்சு அதில் செலக்ட் ஆகி 3 பட்டம் வாங்கியிருக்கேன்.
ம். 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 என்னென்ன பட்டங்கள் ஐயா நீங்க வாங்கியிருக்கீங்க?
அடிப்படை,
ஜோதிட பயிற்சி வகுப்பு.
மேல்நிலை, உயர்நிலை
ம்ஹும். இந்த 3 இது முடிச்சு.
3 பட்டமும் வாங்கியிருக்கேன். ஆமாம், நமது கடை வந்து காட்டுப்பாக்கம், விஜயலட்சுமி நகர், சென்னை.
ம். ம்.
வர்றவங்க நம்மளை கான்சல்ட் பண்ணுங்க, எனக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நல்லதே நடக்கட்டும், வர்ற மக்களுக்கு நல்லதே நடக்கட்டும். நீரோடி வாழ்க. வாழ்த்துக்கள். தாமரை டிவிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள்.